வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். இயற்கையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு வசீகரத்தன்மை, ஒரு முகப்பொலிவு, ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு முகபாவனை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். ஒரு வசீகரத்தன்மை வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். சண்டையே போடலான்ட்டு யாராவது போனாங்கன்னா அவங்கள அந்த ரிஷபராசிக்காரங்களை பார்க்கும்போது அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசியில் தான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அது கடக ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு பயண ராசி. மூன்றாம் இடம் அப்படிங்கிறதும் வந்து ஒரு பயணத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ அந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். பயணங்களை குறிக்கிறது, மாற்றங்களை வந்து குறிக்கிறது, விற்பனை வந்து குறிக்கிறது. பயணங்கள் வந்து ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது உங்களை வந்து ஒரு இடத்துல வந்து அமர்றதுக்கு விடாது. ஏதாவது ஒரு பயணங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அலைச்சல்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போகும்போது இளைய சகோதர சகோதரிகள் மேலே வந்து ஒரு அன்பு பாசம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது தான் வந்து மூன்றாம் இடம். அப்படிங்கும்போது முயற்சிகள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து எடுப்பீங்க. முயற்சி ஸ்தானத்துக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி போகும்போது முயற்சிகள் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பலன்கள் வந்து எத்தனை நாளைக்கு வந்து நடக்கும் அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கு மேலே வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். எப்போது? செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு போகும்போது அந்த நான்காம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அலைச்சல்கள் வந்து இருக்காது. ஒரு இடத்துல நிலையாக உட்கார வைக்கும். ஏன்னா நான்காம் இடங்கிறது வந்து ஒரு நிலையான இடம். அப்படிங்கும்போது உங்கள் ராசி அதிபதி வந்து அந்த வீட்டுக்கு போகும்போது அலைச்சல் எல்லாமே வந்து கம்மியாகி ஒரு நிலையாக வந்து ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் வந்து அந்த வீடு கட்டணுங்கிற அந்த முயற்சிகளில் வந்து இறங்குவாங்க. ஒரு சில பேர் வந்து வீடு மாற்றோன்னு நினச்சிட்டு இருந்த வீடுக்கு ஒரு நல்ல வீடு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ஒரு சில பேருக்கு வந்து தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது உங்கள் ராசியாதிபதி வந்து நான்காம் வீட்டுக்கு போகும்போது அந்த பலனை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். தனஸ்தானத்தில் வந்து குரு பகவான் அமர்ந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் தான் கேந்திரஸ்தானத்தில் வந்து இருக்கிறார். இது வந்து சிறப்பு தான். தனாதிபதி வந்து எப்பவுமே வந்து கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு. அப்படிங்கும்போது அந்த மாதங்களில் வந்து பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானே வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்து தனஸ்தானாதிபதி வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகும்போது நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். புதன் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதும் வந்து சிறப்பு தான். அவர் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் பதினாறாம் தேதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சபலம் வந்து அடைவார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. யோகாதிபதிகள் வந்து பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டு யோகாதிபதிகள் தான். ஒன்று புத பகவான், இன்னொன்று சனி பகவான். இவங்க ரெண்டு பேரும் வந்து பலமான இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து புதன் உச்சபலம் அடைகிறது. ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். ஐந்தாம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம், இது எல்லாத்தையுமே வந்து குறிக்கக்கூடியது வந்து ஐந்தாம் இடம் தான். அந்த ஐந்தாம் அதிபதி வந்து பலம் அடையும் போது அந்த பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு தான். இருந்தாலும் அங்கே கேது பகவான் கூட இணைகிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே அவர் செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து அவரும் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். கன்னி ராசி கூட புத பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா புதனும் சூரியனும் வந்து நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்க இணைவு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஒரு ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொழில் ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ ஒன்பதாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்களில் வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்படிங்கும்போது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் லாபம் கிடைக்கிறது, அதிர்ஷ்டம் ஏற்படுறது, இந்த மாதிரி பலனை வந்து கொடுக்கும். அவரே பத்தாம் அதிபதியாக இருந்து லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் ஏற்படுறது. நல்ல வேலைக்காரங்க அமையாத ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க அமைஞ்சு நல்லபடியாக வந்து வேலைகள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ரிஷபராசிக்காரங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் போகிறது வந்து அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை. திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு சில தடைகள் ஏற்படுறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கணவராக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இருந்தாலுமே வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து எந்த பிரச்சனையுமே வந்து வராது. ஏன்னா உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசி வந்து பார்ப்பார். அப்படிங்கும்போது அந்த ஏழாம் அதிபதி மேலே குருவுடைய பார்வை விழுகிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு சில தடைகளுக்கு பின்னால் அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் வந்து வராது. ஒரு சின்ன மனஸ்தாபத்தோடு அது முடிஞ்சிடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அன்னைக்கு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனாலும் தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் நாலாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வந்து பயணிப்பார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையை வந்து வாங்குவார். சுபகிரகன்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசி அதிபதியுடைய பார்வையில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அந்த ரெண்டு நாட்கள் வந்து நல்ல முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எப்போது செப்டம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். முக்கிய விஷயங்களுக்காக அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.